ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து
கிலோ மீன் வேணும் வந்துக்கிறாங்க. அம்மா தான் பாத்தீங்கன்னா
இருந்தா ஆறாது.
இசைத்தது புது ஸ்வரம்தான், சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான்.
ஏதாவது குழம்பு. வாங்க எங்களோட மீன் குழம்பு மறக்காம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாருங்க, எப்பயும் போல குடும்பமா வந்து சேர்ந்து உக்காந்துட்டு இருக்கோங்க. இன்னைக்கு வந்து நான் என்ன சமைக்க போறேன்னா பிரியாணி சமைக்கிறவங்க போறேங்க. மூணு கிலோ கறி போட்டு ரெண்டு கிலோ அரிசி போட்டு சூப்பரா வந்து சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பாக்கலாங்க. இப்ப அம்மா
இப்போ நான் என்ன செய்ய போறேன் பாருங்க. இது எண்ணெயில் வதக்கி மீன் குழம்பு செய்ய போறோம்.
வஜ்ரம் மீன் குழம்பு ஃப்ரெண்ட்ஸ்.
வஜ்ர மீன் குழம்பு.
நான் என்ன பண்ண போறேன்னா, அந்த பிரியாணியும் மீன் குழம்பும் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போறேன்.
இப்போ வாங்க எப்படி செய் எப்படி சமைக்கலான்றதை பாத்துடலாம்.
டேஸ்ட்டு
இப்போ வாங்க எப்படி இது பண்ணலான்னு பாருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமைக்க போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து இது போல வந்து புது கடாய் வாங்கியிருக்கோங்க. மண் சட்டி வாங்கியிருக்கிறோம். இதுல வச்சுதான் நம்ம மீன் குழம்பு வதக்க போறோங்க. இந்த மீனை இவ்வளவு மீன் வந்து வதக்கி இந்த மசாலாக்கு வதக்கிறதுக்கே இந்த கடாய் வந்து பத்தாதுங்க. என்ன பண்றது, கடையில இதை விட பெரிய கடாயே இல்லைங்க. ஆர்டர் பண்ணி தான் செய்ய சொல்லணும் போல இருக்குது. இருக்கிறதுலே பெரிய கடாயே வாங்கி எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி சமைக்கலான்றத பாக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சட்டி கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டுங்க. அடுத்ததா பிரியாணியும் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த சட்டியை வந்து நல்லா வந்து பழுக்கி வச்சிருக்கிறேங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு வந்து இப்பதாங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்ம இது போல வந்து வதக்கி செய்யறோங்க. டேஸ்ட் எப்படி வரப்போகுதுன்றது தெரியலங்க. பாருங்க, நீங்களும் பார்த்துட்டு உங்க வீட்டுல அதே போல வந்து செஞ்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அருமையா இருக்க போகுது. அப்படியே வாங்க பிரியாணிக்கும் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குப்பா இந்த எண்ணெய் கேன். நீங்களும் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒண்ணே பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாங்க. என்ன பாருமா சரியா போதாங்க. சிக்கன் பிரியாணிங்க. மூணு கிலோ சிக்கன், ரெண்டு கிலோ வந்து அரிசி வந்து ஊற வச்சு வச்சாச்சுங்க. நம்ம சமைக்கும் போது தான் ஊற வைக்கணும். முன்னாடியே ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா வந்து அரிசி வந்து உடஞ்சு போயிடுங்க. எண்ணெய் வந்து சேர்த்துட்டாங்க. இதுவே எண்ணெய் பத்தலைப்பா, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆஹ் இது அரை லிட்டர் எண்ணெய் காலி ஆச்சு போடணும் இருந்து. இப்போ வாங்க வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சம் கம்மியாவே சேர்த்துக்கோங்க. அதிகமா சேர்த்துட்டீங்கன்னா கசப்பாயிடுங்க. நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன் பாருங்க. நம்ம தாளிக்கும் போதும் வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டுதான் நம்ம தாளிக்க போறோம்.
காயில்
மண் சட்டி வந்து இப்பதாங்க பழிக்கு வச்சிருக்காங்க. இது வந்து இன்னும் காய் கொஞ்சம் லேட் ஆகும். மண் சட்டி சூடேறிச்சு அப்படின்னா டக்கு டக்கு நம்மளுடைய சமையல் வந்து முடிஞ்சிருங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். நீங்க எதுவுமே பேசல, அப்புறமா என்ன சொல்ல போறாங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னே வெந்தயம் போட்டோம், அதனால கொஞ்சம் லேட் ஆகுது.
எல்லாம் நல்லா உடச்சிக்கலாங்க பிரியாணி.
ஆ உடச்சி போடு, அப்போ நல்லா.
எண்ணெய் காஞ்சிருச்சு, பட்டை பட்டையெல்லாம் போட்டுக்கலாம்.
போடுமா போடுமா. ஆ போடு.
கட்டி கட்டி கொடுமா.
இதுல போட்டு எங்கம்மா எங்க அந்த நான்ஸ்டிக் இதை
இந்தப்பா இந்த கரண்டே வச்சுக்கணும்.
தீயாத வருமா?
ஓ வெடிக்குது.
போடுமா
காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
போடுமா.
நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஆமா, பச்சை மிளகா வச்சுக்கிறீங்க பாத்தியா? எப்படி அப்போ பிரியாணி நல்லா இருக்குமா?
போட்டுமா
இப்போ வெங்காயம் போட்டுருச்சு. போய் பச்சை மிளகாய் எடுத்துன்னு வந்துடுறோம்.
போய் பச்சை மிளகா இட்டு வந்து போடுமா. போடு, சி பச்சை மிளகா போடு.
இதோ எடுத்துன்னு வந்துட்டு போடுறேன் பாருங்க.
இது
நாலு பச்சை மிளகாய் போடு.
ரெண்டு ரெண்டு
ஒரு பச்சை மிளகா ஒரு தீபாவளி ஆயிடுச்சு.
போடு.
இப்போ சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதை வந்து போட்டுக்கிறேன் மீன் குழம்புக்குங்க. கூடவே வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
போடுங்க.
புளியும் சேர்த்துறாங்க இதுல. ஆமாதான்மா,
ஆ போடு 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 போடு.
அப்புறமா எல்லாமே போட்டு சும்மா நல்லா வராது.
பச்சை மிளகாலாம் போட்டு இப்படி நல்லா வதக்கணும்.
தக்காளி மட்டும் அப்படியே வச்சுக்கிறோம்ப்பா. அப்புறமா வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மட்டன் பிரியாணி வந்து இங்கே செஞ்சிருந்தாங்க.
தீ வை.
பாஸ்மதி ரைஸ் போட்டு சூப்பரா வந்து மட்டன் பிரியாணி சமைச்சு வந்து சேலஞ்ச் வீடியோ போட்டிருந்தாங்க எங்க சித்தியோட. அதுல தோத்துட்டோம், ரொம்ப அசிங்கமா போச்சு. அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரியாணி சேலஞ்ச் பண்ணி இன்னைக்கு நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லி முடிவா இருக்கோம்ப்பா. இன்னொரு ஆளையும் சேலஞ்சுக்கு வர சொல்லி இருக்கிறேன். இன்னைக்கு மூணு பேருமா சேர்ந்து கலக்க போறோம். இந்த வீடியோவை பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பாக்குறது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிருக்காங்க, பாருங்க. பார்த்து உங்களுடைய சப்போர்ட் வந்து அந்த வீடியோக்கும் கொடுங்க. மறக்காம சேலஞ்ச் வீடியோவை போய் பாருங்க. ஆமா தானே சேலஞ்ச் இன்னைக்கு யார் ஜெயிக்க போறோன்றத பாத்துடலாம்.
யார் ஜெயிக்க போறாங்கன்னு பார்க்கலாம் வீடியோவில்.
இன்னைக்கு அண்ணியா நாத்தனார ஒரு சேலஞ்ச் வச்சுக்கலாம்பா. அம்மாவும் சேர்த்துக்கலாமா?
நானெல்லாம் சேர்றதில்ல. நீ சின்ன பசங்க கிட்ட நான் சேர்த்தா எனக்கு என்ன மாதிரி
இப்ப வாங்க தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாமா?
போடு
ஃபர்ஸ்ட் டைமா பாத்தீங்கன்னா இப்படி வதக்கி செய்யுங்க, ரொம்பவே டேஸ்டா வரும் தான் நினைக்கிறேங்க. பாக்கலாம் மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. அடுத்ததா உப்பு போட்டுக்கலாம்.
போடு.
ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ரெண்டு கிலோ வஜ்ர மீன் வந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. அதுக்கான மசாலா தாங்க. இங்க பாருங்க இந்த செட்டு எப்படி வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லி. இந்த மசாலாவே பத்தலைங்க. இதுல எப்படி நாங்க அவ்வளவு பெரிய அவ்வளவு மீன் போட்டு குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலப்பா. வெங்காயம் பாத்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து நல்லா வதக்கிட்டே இருக்காங்க. நல்லா வந்து என்ன பதம் பொன்னிறமா வதங்கணுங்க, தங்கம் கலரா.
தங்கம் கலர் வதங்கணுமா பொண்ணாகணும்.
உப்பு போட்டாங்க பிரியாணிக்கா. உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறாங்க. அப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்து இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கண்டிப்பா அது பத்தாது.
மீன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ மீன் வேணும் இருந்துக்கிறாங்க.
ரெண்டு
அம்மா தான் பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து மீன் வாங்கிட்டு வர்றது. எவ்வளவு ரேட்டுன்னு தெரியல, அம்மாவே கேட்டுக்கலாம். எவ்வளவுமா மீன்?
ஐநூத்தி ஐம்பது ரூபாமா.
ஐநூத்தி ஐம்பது ரூபாவாப்பா. ரெண்டு கிலோவா ஒரு கிலோவாமா?
ரெண்டு கிலோ மீன்.
ரெண்டு கிலோ மீன்.
ரெண்டு கிலோ மீன் ஐநூத்தி ஐம்பது ரூபாவாப்பா. உங்க ஊர்ல என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் வந்து வஞ்சரங்க. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா இந்த சைஸ் வஞ்சரம் தாங்க வரும். நம்ம சொல்லி வச்சிருந்தோம் அப்படின்னா பெரிய சைஸ் வஞ்சரமா வரும். இதுவே போதும், தாராளம் தாங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து பரவாயில்ல தான் நினைக்கிறேன். உங்க ஊர்ல என்ன மீன் ரேட்டுன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்ப பாருங்க, தக்காளி இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து காலி ஆயிடுச்சுங்க. அம்மா வந்து சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கோங்க.
சின்ன வெங்காயம்னு சொல்ற அறுபது ரூபாய் கிலோ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் முப்பது ரூபாய் கிலோ.
முப்பது ரூபாய்.
உம் சின்னதுல பெரிய வெங்காயங்க, பெருசுல சின்ன வெங்காயம். நீங்க சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க. ஆயிடாதீங்க.
இப்போ நல்லா வெங்காயம் பாரு, நல்லா வதங்கிடுச்சு. இது போல வதங்கிடணும்.
தங்கம் வதங்கி
நல்லா வதங்கிட்டு பின்னாடி இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
பூண்டு பூண்டு போடு, இஞ்சி பூண்டு
ரெண்டு
போடுமா, ஒன்றரை ஆ போடுங்க.
நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கும்.
இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சுங்க. சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பிரியாணி மசாலா, அதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்க போறோம். ரெண்டும் வாங்கி வச்சாச்சுப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி வதங்கிச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா வதங்கணும் போல இருக்கு.
மீனாட்சி இந்தா இதை போடு. கொத்தமல்லி கறிவேப்பிலாம் போடுங்க.
கொஞ்சம் வச்சு போடணும்.
எல்லாம் இது போட்டுரு.
இஞ்சி பூண்டு போட்ட பின்னாடி நல்லா வதங்கிட்டு பின்னாடி கொத்தமல்லி கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
போடு, புளிஞ்சு போடு.
இந்த வீடியோ தாங்க எங்க சித்தி கொஞ்சம் பேசுறாங்க. பேசுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வந்து நீங்களே பேசுங்க நீங்களே பேசுங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லிடுவாங்க. வீடியோ பாக்குறவங்க மறக்காம வந்து எங்க சித்திக்காக ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோல பேசுங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்மா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த அளவுக்கு பேச ட்ரைனிங் ஆகல.
பேச தெரியாதுங்க,
அடுத்தடுத்த வீடியோல அவங்களுக்கும் வந்து ட்ரைனிங் கொடுத்துடலாம்பா. இது போல வந்து ஃபேமிலியே ஃபேமிலியா சமைக்கிறது பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க.
ஸ்லோவா பேச.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிட்டு நம்மளுடைய வீடியோவை பாருங்க. குட்டி தோட்டத்துக்குள்ள இன்னைக்கு சூப்பரா ஜம்முன்னு வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி மீன் குழம்பெல்லாம் சமைச்சு வச்சிடலாம்.
மீன் குழம்பெல்லாம் நான் தான் வைக்கணும்.
மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அம்மா தாங்க செய்வாங்க. நான் வந்து கட் பண்ணி கொடுக்கறதோட சரிங்க. இந்த டைம் தான் பாப்போம். அடுத்ததா இப்போ பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாங்க பிரியாணிக்காக.
ஒரு பாக்கெட் மசாலா முழுசா போட்டுக்கிறாங்க.
போட்டுட்டு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்காங்க. டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். அதனால அடி பிடிச்சிச்சுன்னா பிரியாணி டேஸ்டே வந்து மாறிடுங்க. பிரியாணி கூட சமைச்சிடலாம். இந்த மீன் குழம்பு சமைக்கிறது பெரிய டாஸ்க்குங்க.
நீ கவலை நீ கவலைப்படாத.
பாருமா மிளகாத்தூள்
ரெண்டு போடு.
ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு டீஸ்பூன் குழம்பு.
நீ கவலைப்படாதம்மா, நான் காட்டுறேன் உனக்கு எதுக்கு அது?
இந்த மாதிரி சொன்னா நம்ம என்ன சமைச்சு கொடுத்தா சரி சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
மிளகாத்தூளெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் தயிரும் சேர்த்துக்கலாங்க. நல்லா
மீன் குழம்பு பாத்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீன் குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் அரைக்க முடியும். கூடவே அரைச்சிட்டோம் அப்படின்னா தெறிக்கி விட்டுரும்.
இது பார்க்கவே நல்லா கிரேவி மாதிரி இருக்கும்.
இது பார்க்கவே கிரேவி மாதிரி நினைச்சு
போட்டி போட்டு சமைக்கிறவங்க இன்னைக்கு பிரியாணி நல்லா வரும்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க பிரியாணிக்கு.
சேர்த்து சேர்த்து சேர்த்து
ரெண்டு
ரெண்டு கிலோ அரிசிக்கு எட்நூறு எட்நூறு கிராம் தக்காளிங்க. நல்லா போட்டு நல்லா கலக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு
தக்காளி இருக்கிற இடமே தெரியல பாருங்க. நல்லா வந்து வதங்கியாச்சு. இதுவே நல்லா இருக்கும் போல இருக்கு. இதுவே கார சட்னியை கூட சாப்பிட்டுக்கலாம் போல இருக்கு. அரைச்சி நல்லா வாசனை நல்லா இருக்குப்பா. இதே மண் சட்டிலே வச்சுட்டோம் அப்படின்னா வந்து சூடு ஆறவே ஆறாதுங்க. அதனால வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாத்திட்டு இந்த மசாலா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா குழம்பு எப்படி செய்ய போறாங்க அப்படின்றத பாக்கலாங்க. இப்ப வாங்க மீன் குழம்பு எப்படி செய்யலான்றத பாக்கலாங்க. அந்த மசாலா பாத்தீங்கன்னா இறக்கி வச்சுட்டாங்க. நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் தக்காளி போட்டாச்சு பிரியாணிக்கு. வதங்கிட்டு எண்ணெய் போட்டோமா
ஆ போடுங்க,
பாருங்க எவ்வளவு போடணும்.
போடு போடுங்க. ஆ சொல்கிறேன் போடு.
மீன் குழம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கும் போது தான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
நம்ம தக்காளி வதக்கும் போதே பாத்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் போட்டு தான் வதக்கிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்ததா வெந்தயம் வச்சுட்டு
செட்டிலே இருந்தா ஆறாது, அதனால தட்டுல மாத்திரமா.
மீன் குழம்புக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கம்மியாவே சேர்த்துக்கோங்க.
கம்மியா போடுமா.
அதிகமா சேர்த்துட்டா அப்புறமா கசப்பாயிடும். கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிட்டுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்க. வச்சிருக்கேன் நான் தான். அது எப்படி சேர்த்து செய்ய போறாங்க.
தக்காளி நல்லா வதங்கி இருக்குது. இது கூட எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம். கொட்டை இல்லாம சேர்த்துக்கோங்க. இது மாதிரி கரண்டி வச்சு புழிஞ்சிங்கன்னா சாரம் வரைக்கும் கீழே இறங்கும். இது மாதிரி பண்ணுங்க.
பாருங்க, பூண்டு, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. சின்ன வெங்காயம் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மீன் குழம்பு சேர்த்துறாங்க.
டீ தனியா வேணும்.
பிரியாணிக்கு மீன் வறுவல் இருந்தாதாங்க நல்லா இருக்கும். நாங்க வந்து இன்னைக்கு மீன் வறுவல் எல்லாம் சமைக்கலங்க, மீன் குழம்பே செஞ்சுட்டோங்க. வஞ்சர மீன் வஞ்சர மீன் பொறுத்த வரைக்கும் குழம்பு செஞ்சு இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு மீன் குழம்பு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு மீன் குழம்பு ரெடி பண்ணி வைக்கிறோங்க. ஃப்ரிட்ஜில் பாத்தீங்கன்னா ரெண்டு வெள்ளாட்டு தலை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துன்னு வந்தாங்க. அதுவும் அதுவும் பாத்தீங்கன்னா நல்லா வந்து நெருப்புல வந்து நல்லா வாட்டி அது மேல இருக்கிற முடியெல்லாம் கிளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. அந்த தலையை வந்து நாளைக்கு போட்டுடலாங்க. இப்போ இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தலைக்கு போகலாம். ஆஹ் சரிம்மா.
அவ்வளவுதான், அப்படிதான் சாப்பிடுவாங்க.
மசாலா நல்லா ஆட்டுங்க. ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அம்மிக்கல் அரைச்சாலும் சரி, ஆட்டுக்கல் அரைச்சாலும் சரி, இன்னைக்கு நம்ம மிக்சியில தாங்க அரைக்க போறோம். அம்மிக்கல் வாங்கிட்டு வந்துச்சு என்ன ஆச்சுமா அது?
நிறைய குழம்பே இருக்கு. நான்
அம்மிக்கல் வாங்கி எத்தனை வருஷம் ஆகும்?
பழகணும், பழகா வரை மிக்சில அரிமா.
எத்தனை வருஷம் ஆகும் அந்த ஆட்டுக்கல் வாங்கி?
ஒரு ஐம்பது வருஷம் சீக்கிரமா பண்ணி கொடுப்பாங்க.
அம்மிக்கல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழைய வீட்டான இருந்துச்சுங்க. அதை எடுத்துன்னு வந்து கொஞ்சம் ரெடி பண்ணலாம்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து இது என்னது கொத்தன் போட்டா போட்டு வச்சதுனால கல்லே வருதுங்க.
கொத்தனை போட்டதுனால கல்லே வருது.
ஆல்ரெடி நாங்க அரிசி எல்லாம் போட்டு அரைச்சிட்டோம். ரெண்டு மூணு டைம் அரிசி போட்டு அரைச்சிட்டு இன்னைக்கு காலையில சட்னி செஞ்சா வெறும் கல்லுக்கெல்லாம் வேர்க்கடலை சட்னியா இல்ல கல்லு சட்னியானே தெரியலங்க. அந்த அளவுக்கு கல்லுக்கெல்லாம் வந்துச்சு. அதனால பாத்தீங்கன்னா அப்படியே வந்து எடுத்து வச்சாச்சு. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து பழக்கணுங்க. பழக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீன் குழம்பு ஆட்டுக்கல்ல என்ன கல்லுமா அது
ஆட்டுக்கல்லு உரலுக்கல்லு
உரல்ல உரலுக்கல்ல வந்து அரைச்சி மீன் குழம்பு எப்படி செய்யலான்றத அடுத்தடுத்த வீடியோல வந்து பாக்கலாங்க. அடுத்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பாத்தீங்கன்னா கல்லை வந்து நல்லா பழக்கிடலாம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க, டிப்ஸ் ஏதாவது தெரிஞ்சா
கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு
கொஞ்சம்
வச்சுக்க.
தக்காளி எல்லாம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இது போல நல்லா வதங்கணும்.
கறி கொடுத்தியா?
இது போல நல்லா வதக்கி எடுத்தாதான் பிரியாணி அருமையா இருக்கும்.
இன்னைக்கு பார்க்க
இப்போ வந்து சிக்கனை போட்டுக்கலாம். நம்ம பீஸ் எத்தனை லெக் பீஸ் எண்ணிக்கலாம். எங்க வீட்டுல எட்டு குழந்தைங்க இருக்காங்க பாருங்க.
என்ன பெரிய பிரச்சனை ஆயிடும் உங்களுக்கு.
ஒண்ணு, ரெண்டு,
அம்மா கிட்ட போயிடும் பஞ்சாயத்து.
மூணு,
நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன்ப்பா.
நாலு,
கம்மியா வச்சு
அஞ்சு, ஆறு,
ஆறு பீஸ் தாங்கதா?
அவ்வளவுதானா?
அவ்வளவுதானா? சரி,
அவ்வளவுதான். ஆறு லெக் பீஸ் தான். இதுக்கு யார் யார் சண்டை அடிக்கிறாங்கன்னு தெரியலங்க.
அம்மா ரெடியா சேர் போட்டு உக்கார வச்சிடணும் நாட்டாம பஞ்சாயத்து பண்றதுக்கு.
நல்லா கறி சேர்த்துக்கலாம்.
நான் போய் பாத்தீங்கன்னா இந்த மசாலா வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேங்க. மிக்சி ஜாரில் தான் அரைக்க போறேன். அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். நீங்க பிரியாணி சமைங்க.
இப்போ எல்லா சிக்கனும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பொறுமையா கலருங்க. கீழே கீழே கொட்டிச்சுன்னா
நாங்க கொஞ்சம்
இப்போ நல்லா கலக்கிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க.
எங்க நின்று
இஞ்சி கலங்க இல்லைங்க, இஞ்சின்றாங்க பாருங்க. வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, எண்ணெய் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
கருவேப்பிலை,
இவ்வளோ நல்லா சமைச்சுன்னுக்குறாங்கன்னு தெரியுது.
இஞ்சி பூண்டு போடு பாப்பா,
இஞ்சியே இல்லாம இஞ்சி இருக்குதுன்னு சொல்றாங்க.
இஞ்சி பூண்டு போடு பாப்பா.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூனு
போருமா? நல்லா
நல்லா சேர்த்து கலக்கணும். ஏன் போதும்னு சொல்றாங்கன்னா அதுல மசாலையும் போட்டுருக்குது பூண்டு, அதனாலதான் போதும்னு சொல்றாங்க. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வரலோடு தான் குழம்பு வந்து டேஸ்டா இருக்கும்.
மீனாட்சி கை வச்சுனா டேஸ்டா இருக்கும்
வெறும் மீனா குழம்பு மீன் மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
ஆமாம்ல, இங்க வச்சுட்டு பக்கத்துலயே வச்சுட்டு இருக்குங்க. போட்டாதானே மீன் குழம்பு.
கொஞ்சோண்டு போடுமா, அதான் கலர் வரல.
சும்மாவே நடிக்கிறாங்க, மஞ்சள் தூள் வச்சுருந்தா இருந்தாங்க, வீடியோ கோசம் நடிக்கிறாங்க.
போதுமாமா?
நல்லா
உங்களெல்லாம் வச்சுட்டு வீடியோ பண்ணா அவ்வளவுதான்ப்பா. கொஞ்சமா வந்து மீன் குழம்புக்கு மஞ்சள் பொடி சேர்த்தாச்சுங்க. எந்த நான்வெஜ்ஜுக்கும் மஞ்சள் பொடி சேர்த்து செஞ்சா ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். நல்லா குழம்பு வந்து
சிக்கன் இப்போ நல்லா வதங்கின்னு இருக்கு பாருங்க.
குழம்பு பாருங்க, மீன் குழம்பு நல்லா திக்காகி விட்டது. இங்க பாப்பீங்களா அங்க பாப்பீங்களா? எங்கேயோ ஒண்ணு பாருங்க. இப்போ நம்ம பார்த்தா சரி,
அளந்து ஊத்து, ரெண்டு நாலு ஊத்து.
ரெண்டு கிலோ அரிசி வச்சுக்குது, இப்போ நாலு கிலோ சேர்த்துக்கலாம்.
அம்மியில அரைச்சி வச்சேன் ஐயர மீன் குழம்பு.
நாலு கிலோ சேர்த்தாச்சு.
வஜ்ர மீன் குழம்பு தான் சொல்லணும்.
தண்ணி
சிற மீன் வராதுமா,
நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு வச்சு நல்லா கலந்து விடுங்க.
நம்ம என்ன குழம்பு வைக்கிறோமோ தண்ணி தர வேண்டாம்.
கரெக்டா தான்.
ஃபுட் கலர் கொஞ்சமா போட்டுக்கலாங்க. கலருக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா போட வேணாம். நாங்க கொஞ்சமா வந்து சேர்த்துப்போம்.
கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டுருமா.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரம்யா மீன் போட்டுரு. ரம்யா ரம்யா மீன் போட்டு
ம் இப்போ மீன் போட்டுக்கலாங்க. வஜ்ர மீன் தலை உடம்பு எல்லாமே போட்டுரும்பா.
நல்லா போடு, மூடி வச்சுக்கலாம்.
தீ குறைச்சி வச்சிடுறாங்க. மீன் போட்டா எப்பவுமே வந்து கேஸ் கம்மியா வச்சிடணும், இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமா வந்து வெந்துருங்க இந்த மீன் பொறுத்த வரைக்கும்.
இங்க போடு, இங்க போடு, இங்க போடு.
இங்கே போடாத, இங்கெல்லாம் போடு, ஒரே இடத்துல போட்டு.
கலரிக்கணும். அவ்வளவுதான்ப்பா, எல்லா மீனும் போட்டாச்சு. மூடி வச்சிடலாம்.
கொஞ்ச நேரம் அப்படியே மூடி விடுமா, நல்லா வரும்.
அப்படியே மூடி வச்சிடலாம்ப்பா. மீன் குழம்பு நல்லா கொதிக்கும். இந்த மீன் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கொதிச்சா கூட மீன் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து உடையாதுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும்.
கொதிச்சு பாருங்க, இது போல கொச்சு வந்ததும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
அப்படியே கொட்டி
பார்த்து போட்டு பார்த்து
கரண்டில் தள்ளிட்டா
மொல்ல மொல்ல கொஞ்சம் தண்ணி போட்டு போட்டு. ம்.
மீன் குழம்பு பாருங்க, ரொம்பவே கம்மியா வச்சாச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். அடடா, சூப்பரா ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
அவ்வளோ ஜனங்க இருக்கோ.
உம் நல்ல வாசனையா இருக்குப்பா. இந்த டேம்ல எல்லாம் மீன் குழம்பு வைப்பாங்கல்ல, அதை விட ரொம்பவே நல்லா இருக்கு.
ம்.
டேஸ்டியான மீன் குழம்பு, வஞ்சர மீன் குழம்பு. பிரியாணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அரிசி போட்டாச்சுங்க. அவ்வளவுதான், சூப்பரா பிரியாணி வந்து அவ்வளவு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரியாணி ரெடி ஆயிடும். மீன் குழம்பு ரெடி. சூப்பரா வந்து சாப்பிட்டாங்க.
நல்லா அரிசி சேர்த்துட்டு லைட்டா கலந்து விட்டுக்குவோம். ரொம்ப கலந்தா அரிசி உடஞ்சிரும்.
போதும்.
கலந்து திருப்பி மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா
திருப்பி திருப்பி
அப்படிதான்.
மீன் டேஸ்ட் பண்ண போறோம்ப்பா. செம்ம டேஸ்ட். இப்போ வாங்க, அப்படியே கொத்தமல்லி போட்டுக்கலாம் மேல. கொத்தமல்லி புதினா கூட இருக்குங்க இதுலயே போட்டுட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். சூப்பரா மீன் குழம்பு ரெடி.
பிரியாணி நல்லா கொச்சி வருதுங்க.
பிரியாணி
நல்லா வதக்கி கலந்து விட்டுக்கலாம். நல்லா
நம்ம மீன் சாப்பிடறோம்பா. களி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கு. தண்ணி எல்லாம் நல்லா வத்தி வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நல்லா தம் போட்டுடலாம். பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா நல்லா அழகா இருக்கும். நல்லா வெந்துட்டு இருக்கும்.
நான் மீன் குழம்பு மீன் குழம்பு களி சாப்பிடுறோம்பா. பிரியாணி சாப்பிடுறேன்னு சொன்னாலும் சமைக்கிறாங்க, சமைக்கிறேன்னு சொன்னாலும் சாப்பிடுறோம்பா.
பத்து நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாம் வாங்க.
தம் போட்டு பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போல ஆயிடுச்சுங்க. இப்போ ஓபன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அடாடாடா, சூப்பரா ஜம்முன்னு இருக்குப்பா.
சூப்பரா வந்துக்குது பாருங்க. இப்போ இந்த பிரியாணி டேஸ்டா இருக்கா இல்ல மீன் குழம்பு டேஸ்டா இருக்குதான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேங்க.
இப்போ வாங்க எங்களோட மீன் குழம்ப பாத்துடலாம். பாருங்க, ஜம்முன்னு ஒரு சூப்பரான வஞ்சர மீன் குழம்புங்க இது. எப்படி இருக்கு பாருங்க, குழம்பு சூப்பரா வந்திருக்கு.
இந்த பிரியாணியா இல்ல இந்த மீன் குழம்பான்னு சாப்பிட்டு பார்த்து சொல்றேங்க.
இது வந்து
இந்த வீடியோல பாருங்க நீங்க.
இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த வீடியோவோட மட்டும் இல்லாம ஃபுட் சேலஞ்ச் வீடியோ வருங்க, மறக்காம பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.